பதினாறு வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு மாநில அளவிலான கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் கோலாகலமாக துவங்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு கூடைப்பந்து கழகம் மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆகியவை இணைந்து பதினாறு வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாநில அளவிலான கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டிகளை நடத்தி வருகின்றது. இந்த ஆண்டுக்கான போட்டிகள் இன்று கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் துவங்கியது. இன்று தொடங்கிய இந்த போட்டிகள் தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு அணி என முப்பத்தி எட்டு அணிகளும், கோவை, தூத்துக்குடி, சென்னை மாவட்டங்களுக்கு இரண்டு அணி என மொத்தம் நாற்பத்தி ஒரு அணிகள் கலந்து கொள்கின்றது. இப்போட்டிகள் முதல் மூன்று நாட்களுக்கு லீக் போட்டியாகவும் கடைசி இரண்டு நாட்கள் நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற உள்ளது. இப்போட்டிகள் இன்று முதல் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை நேரு விளையாட்டு அரங்கம் அருகில் உள்ள கூடைப்பந்து கழக விளையாட்டு அரங்கம் மற்றும் அவிநாசி சாலையில் உள்ள ஒய் எம் சி ஏ கூடைப்பந்து அரங்கிலும் நடைபெறுகின்றது. இந்த போட்டிகள் தினமும் காலை ஆறு மணிக்கு துவங்கி பதினோரு மணி வரைக்கும், மாலை மூன்று மணிக்கு துவங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெற உள்ளது. இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளது. மேலும் சிறப்பாக விளையாடும் பனிரெண்டு மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் தமிழ்நாடு மாநில அளவிலான அணிக்கு விளையாட தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்கள் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பாண்டிச்சேரியில் நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிக்கு விளையாட தகுதி பெறுகின்றனர். இந்த விளையாட்டுப் போட்டிகளை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் க கிரியப்பனவர் துவக்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறினார். மேலும் இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாரதி இன்ஸ்டிடியூஷன் தாளாளர் சஞ்சு ஆனந்த், கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக தலைவர் செல்வராஜ், கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத் தலைவர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தின் சார்பாக பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் இன்று கோவையிலே சிறப்பாக துவங்குகின்றது. கோவை மாவட்டத்தினுடைய கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், சிஆர்ஐ நிறுவனங்களின் தலைவர் மற்றும் எங்களுடைய உபதலைவர்கள் அனைவரும் முன்பாக இன்றைய போட்டிகள் இப்பொழுது துவங்கி இருக்கின்றன. மாநிலம் முழுவதும் இருந்து நாற்பத்தி ஓரு ஆண்கள் அணிகள் பங்கு பெறுகின்றன. இந்த போட்டிகளிலே பங்கு பெறுகின்ற அணிகளில் சிறந்த பதினைந்து வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பாண்டிச்சேரியிலே நடைபெறுகின்ற தேசிய அளவிலான போட்டிகளிலே பங்கு பெற இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தேர்வு இப்பொழுது இங்கே நடைபெறுகின்ற போட்டிகளிலே நடைபெறும். இன்று தொடங்கி இந்த போட்டிகள் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். மாலை, காலை இரு வேளைகளிலும் இப்போட்டிகள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. ஏற்கனவே தமிழ்நாடு அணிக்காக விளையாடிய சில விளையாட்டு வீரர்களும் இந்த போட்டியிலே பங்கு பெறுகின்றார்கள்.